பட்டா இது சொல்ல பொட்டி எங்க, பொட்டி எங்க, பட்டி எங்க, பட்டி எங்கே போச்சு? சரி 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 சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. என்னம்மா என்னம்மா, என்னை வேலை செய்ய விட்றியாம்மா? நான் ப்ளவுஸுக்கு பிரிண்ட்டு போடணும். நீ என்ன பண்ணுற? மடியில் படுத்துக்கிட்டு விளையாடுறியா? நான் ப்ளவுஸுக்கு பிரிண்ட்டு போடணுமே, நீ என் மடியில் நல்லா ஜாலியாக படுத்துக்கிட்ட, நான் எப்படி ப்ளவுஸ் போடுவேன்? சொல்ல பொட்டி எங்க, வெள்ளைக்கட்டி எங்கே? படுத்துட்டு இருந்தால் நான் எப்படி ப்ளவுஸ் போடுறது சொல்லு? எப்படிம்மா ப்ளவுஸ் போடுறது? கூண்டுக்குள்ளே போயாம்மா? ஏம்மா இப்படி மடியில் பத்துன்னு இருக்கியேம்மா? நீயும் என் கூட சேர்ந்து பிரிண்ட்டு போடுறியா, ப்ளவுஸ் போடுறியா, ஆரி ஒர்க்கு பண்ணுறியா? சொல்லுமா. சொல்லப்பட்டோ சொல்லும். அது வெள்ளை கட்டி பட்டுக்குட்டி கிச்சு. செல்ல பொண்ணு எங்கே? ஐயோ முடியெல்லாம் கொட்டுதே பட்டு பொண்ணுக்கு, முடி கொட்டுதே, முடி கொட்டுது. இப்படி மடியில் படுத்துக்கிட்டு நல்லா ஜோராக நல்லா மழைக்கு சில்லுன்னு வந்து மேலே பத்துக்குன்னு. சரி பத்துக்கோ, தூங்கு, அம்மா கிட்ட, அம்மா மேலே தூங்கு. ம் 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 நல்லா சொரியிறேன், நீ நல்லா ஜாலியாக பத்துக்கோ, ஓகேவா? நான் வந்து வேலை செய்யாமல் உன்னை வச்சுக்கிறேன் மடியில். ஐயோ சரி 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 சரி. உன் முடி புதுசாக வளருது, அது முள்ளு முள்ளாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? தடவுனா அது குத்துது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உன்னை அப்படியே மெதுவாக தடவணுமா அந்த அம்மாவை? சரி மெதுவாக தடவுறேன் போ. உன் முடி முள்ளு முள்ளாக இருக்குது, இங்கே பாரு, இப்போ தான் முடி வந்து வருது, அப்படியே பாதி முடி முள்ளாகவே இருக்குது, அது உனக்கே குத்துது, நான் என்ன பண்ணுறது? நாங்கள் தடவலை போ, இங்கே தடட்டா? கஜக் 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 கஜக். ம் சொல்லுமா, என்னம்மா பத்துக்கு இந்த போதுமாம்மா? ஏந்து கூண்டுக்கு போங்களேம்மா, வேலை செய்ய வேணாவா? முடி பாரு, ஸ்பைக்ஸ் மண்டையை பாரு, முடியெல்லாம் இப்போ தான் கொட்டி வருது மேடத்துக்கு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுது. மண்டை வந்து மண்டை அப்படியே காலியாக இருக்குது மண்டை மேலே. ஆ சரி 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 சரி. மண்டை மேலே இருந்த கொண்டை எங்கே காணோம்? வடிவேல் காமெடி மாதிரி மண்டை மேலே இருந்த கொண்டை எங்கே காணோம்? அவ்வளோ முடி கொட்டிடுச்சு, இனிமேல் தான் முளைக்கும் வரும் மேடத்துக்கு. ஆ சரி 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 பத்தா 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 பத்தா. சரி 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 சோறுட பட்டு சோறுட பட்டு.
கொச்ச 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 கொச்ச. அப்படியே இந்த அம்மா சொரிஞ்சா ஆனந்தமாக தூங்குவாங்க. நான் வேலை வெட்டியை விட்டுட்டு இந்த அம்மாவுக்கு சொரியறது தான் எனக்கு வேலை. கொஞ்சம் லைட்டாக அப்படி சொரியறது, இது மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா உடனே கச்ச கச்ச கச்சன்னு கடிக்க வேண்டியது. கச்ச கச்ச கச்சன்னு கொச்ச கச்ச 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 கச்சன்னு bomb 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 bomb. படுத்துட்டு இருக்க ஸ்டைலை பாரு, எப்படி படுத்துருக்குது பாரு. அப்படியே நோ மெல்லாந்துக்கின்னு ஒரு காலை இப்படி தூக்கிக்கின்னு ஒரு காலை இறக்கிக்கிட்டு இப்படி தான் படுப்பாங்களா? இப்படி தான் உங்கள் ஊரில் கிளிங்கெல்லாம் படுத்துட்ருப்பாங்களா மடி மேலே? அவங்கவுங்க அவங்கவுங்க கூண்டுக்குள்ளே இருப்பாங்க. நீ அப்படியே ராஜ யோகத்தில் பத்துன்னு இருக்க. சரி சரி சரி, no tension no tension, be cool be cool be cool. சரி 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 சரி, பத்துக்கு பத்துக்கு அப்படியே பத்துக்கு அப்படியே பத்துக்கு. செல்லம் யார்கிட்டையும் இந்த மாதிரி படுக்காது, என்கிட்ட மட்டும்தான் படுக்கும். என் பட்டுக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என் செல்லக்குட்டி, சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு. என் செயின் டாலர் எங்கே தான் தூக்கி போட்டியோ? என் செயின் டாலரை காணுமே, நீ தானே தூக்கி போட்ட. எதையாவது ஒன்று கடிச்சிக்கிட்டே இருக்கணும், வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டே இருக்கணும். தூங்கு, அப்படி தூங்கு. எதுவுமே ஒன்று போட்டுறேன் குண்டில். சரிடி. ஏ லைட்டாக தாண்டி பட்டுச்சு, நான் என்னடி பண்ணுவேன்? உன் முடி அப்படி இருக்குடி முள்ளு முள்ளா. சரி பொறுமையாக தடவுறேன், படுத்து. அவ்வளோதான் மேடம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஷோல்ட்ரு மேலே ஏறிப்பாங்க மேடம். ஷோல்ட்ரு மேலே ஏறிட்டு வேலையை காட்டுவாங்க.